ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி இணைய வழி வகுப்புகள் உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள் செவன் டபுள் த்ரீ டபுள் எயிட் டூ போர் டூ போர் டூ ஹரியானையை பிடிக்க வேண்டும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சி தமிழ் மக்கள் முன்னால் சொந்த பலத்தில் நிற்கும் இதுதான் அந்த இடத்திற்கு வருவதற்கான முதல் தகுதி இந்த கட்சி நின்று வேண்டும் முதல் தகுதி தகுதி இரண்டாவது நமக்கு எதிரிகள் கிடையாது என்னை பொறுத்தவரை மாநில தலைவராக இந்த கட்சியினுடைய தொண்டராக இருவரும் ஒரே மாதிரி தான் எதிரி திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு தீய சக்தி அது ஐம்பது ஆண்டு காலமாக தமிழக மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கக்கூடிய ஒரு தீய சக்தி இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக தன்னுடைய தன்மையெல்லாம் இழந்து இதற்கு முன்பு புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் எப்படி எல்லாம் இருந்தார்களோ அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் எப்படி ஆயிடுச்சுன்னா ஒரு பிட்டிங் ஏஜென்ட் பார்ட்டியாக மாறி இருக்கு இந்த டெண்டர்ல போடுவாங்க ஹையஸ்ட் டெண்டர் லோவஸ்ட் டெண்டர் போடுவாங்க அது போல் ஹையஸ்ட் டெண்டர் கட்சியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக வழிநடத்தி கொண்டிருக்கின்றார் இந்த கருத்தை பேச வேண்டாம் நினைச்சேன் காலையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னை பற்றி சில கருத்துக்களை சொல்லியிருந்தார்கள் கட்சியை பற்றி சில கருத்துக்கள் சொல்லியிருந்தார் யாரையோ பிடித்து பதவிக்கு வந்த அண்ணாமலைக்கு என்ன தெரியும் உழைக்காமலே பதவிக்கு வந்த அண்ணாமலைக்கு என்ன தெரியும் அண்ணாமலைக்கு இருப்பது வாயும் வாக்கும் தான் அவர் மைக்க பார்த்தாவே பொய் பேசுவார் அப்படின்னு எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்கின்றார் அதற்கு நான் கருத்து சொல்லவில்லை என்றால் தவறாக போய்விடும் காரணம் நாளைக்கு நான் ஒரு மூன்று மாத காலம் வெளியே படிக்க செல்கின்ற காரணத்தினால இதே கருத்தை தமிழகத்தில் பத்து முறை சொன்னீங்கன்னா அது உண்மையாயிருந்தால் இந்த கருத்துக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கேன் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை உங்க ஊர் சிலுவம்பாளையத்துல ஒரு மர்டர் நடந்தது பங்காளிகளுக்குள்ள சண்டையில ஒருவர் கொலை செய்யப்பட்டார் கொலை செய்யப்பட்ட பிறகு அதே சிலுவம்பாளையில ஒருத்தர் கைது செய்யப்பட்டார் அதன் பிறகு சிறைக்கு போனார் அதன் பிறகு கைது செய்யப்படாத ஒருத்தர் மேற்கு தொடர்ச்சி மலையில ஒளிஞ்சிருந்தார் இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர் அன்னைக்கு அதிமுக அமைச்சர் அவர் கையை காலை பிடித்து அந்த வழக்கை முடித்துவிட்டு வெளியே வந்து சிலுவம்பாளையம் பஞ்சாயத் தேர்தலில் நின்று தோர்த்த மனிதர் நீங்க ஆனால் தயவு செய்து எனக்கு நேர்மையை பற்றி நாணயத்தை பற்றி எனக்கு நீங்கள் பாடம் எடுக்க வேண்டாம் அதே கொங்கு பகுதியில் அதே பக்கத்து மாவட்டத்தில் வந்தவன் அருமை பெருமை எல்லாம் எனக்கு தெரியும் நடந்தது கட்சியினுடைய பொதுச்செயல தேர்ந்தெடுக்கக்கூடிய நிகழ்வா கூவத்தூர் நடந்தது அலங்கோலம் ஒரு புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் நடத்திய ஒரு கட்சி தமிழகத்தில் திமுகவுக்கு மாற்றாக இருக்க வேண்டும் என்று தமிழக மக்கள் நினைத்த ஒரு கட்சி கூவத்தூர்ல நீங்க என்ன அநியாயம் பண்ணீங்க இஎம்ஐ டெண்டர் சிஸ்டத்தில் கட்சியினுடைய முதலமைச்சரை தேர்ந்தெடுத்து ஹையெஸ்ட் பிட்ராக எடப்பாடி பழனிசாமி மீடியம் பிட்ராக கொங்கு பகுதியில் இன்னொரு அமைச்சர் லோவஸ்ட் பிட்ராக தென் தமிழகத்தில் ஒரு அமைச்சர் என்ன பிட்டிங்க எந்த எம்எல்ஏவுக்கு மாசம் மாசம் என்ன பணம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் கூவத்தூர்ல அந்த பிட்டிங் முறை அதன் பிறகு தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்து எடப்பாடி பழனிசாமி இந்த தன்மான மிக்க ஒரு விவசாயினுடைய மகளை பச்சையின்களை பத்தாண்டு காலம் கையெழுத்து போட்டு ஒரு பைசா வாங்காத இந்த அண்ணாமலையை பற்றி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது இது அகந்தை இது அகந்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புரட்சி தலைவர் புரட்சி தலை இந்த கட்சி இது போன்ற கிழக்கு தலைகள் என்று வழிநடத்தி கொண்டிருக்கின்றீர்கள் தூக்கி எறியப்படுவீர்கள் நான்காவது இடம் கூட கிடையாது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல அனைத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான்கு ஆதரவு சொல்றேன் எதற்காக எனக்கும் அதிமுக தலைவர்களுக்கும் சண்டை தனிப்பட்ட பிரச்சனையா நிறைய தலைவர்கள் அதிமுக கூட்டணி வேண்டும் என்று சொல்லக்கூடிய தலைவர் எனக்கும் அதிமுகவுக்கும் பிரச்சனையா நம்முடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தொலைபேசி மூலமா கூப்பிடுறாங்க இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாரணாசியில மோடி அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்ய போறாங்க எல்லா முதலமைச்சர்களும் கூட்டணி கட்சியினுடைய தோற்க போகிற மோடிக்காக நான் எதற்கு வாரணாசிக்கு வர வேண்டும் என்று சொன்ன பதில் இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லட்டும் என்னுடைய தலைவனை பற்றி எப்படி எடப்பாடி பழனிசாமி அன்று பேசினாரோ மானமுள்ள அண்ணாமலை அன்றிலிருந்து கூட்டணி கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வர்றது மாசம் எம்எல்ஏக்கு பணம் கொடுத்து முதல்வர் நாட்காலில் அமைந்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தயவு செஞ்சு இந்த விவசாயினுடைய மகன் அண்ணாமலைக்கு நீங்கள் பாடம் எடுக்க வேண்டாம் எப்படி வர வேண்டும் எப்படி அரசியல் இருக்க வேண்டும் எப்படி செய்ய வேண்டும் என்கின்ற பாடம் எடுக்க நான் உண்மைதான் பாரதிய ஜனதா கட்சியில கிளை தலைவராக நான் சேரவில்லை உண்மைதான் நான் ஒன்றிய தலைவராக நான் பணியாற்றவில்லை உண்மைதான் நான் மாவட்ட தலைவராக பணியாற்றவில்லை நான் இந்த கட்சியிலே உங்களை போன தொண்டராக சேர்ந்தது முதல் இரண்டு திராவிட கட்சிகளையும் அப்புறுத்த வேண்டும் அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக இரண்டாவது மோடியினுடைய ஆட்சியை தமிழகத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இரண்டு தான் ஒரு ஒருவருக்கு பாரதிய ஜனதா கட்சியில ஒரு ஈர்ப்பு இருக்கலாம் அத்வானி ஐயா வாஜ்பாய் ஐயா ஷாம் பிரசாத் முகர்ஜி ஐயா எல்லோருக்கும் ஒரு ஈர்ப்பு இருக்கும் தேசியம் ஆன்மீகம் தெய்வீகம் வலிமையான ஒரு கட்சி இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய கட்சி நான் பார்ட்டி பெண்களுக்கு முதல் மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி சாதாரண மனிதரை தலைவராக்கக்கூடிய கட்சி எல்லோருக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் மீது ஒரு பார்வை இருக்கும் எனக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மீது இருந்த பார்வை தமிழகத்தில் இரண்டு திராவிட கட்சிகளையும் தூக்கி எறிய வேண்டும் என்றால் அதற்கு பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தான் முடியும் இந்த கட்சியிலே தொண்டனாக சேர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கட்சியில் நான் தொண்டனாக சேர் எடப்பாடி பழனிசாமி அவர்களே உங்களுக்கு தங்கமணி வேலுமணி கட்சியில் சேர்ந்த பொழுது நிபந்தனை கட்சியில சேர்ந்த தொண்டனாக எந்த ஒரு பொறுப்பு வேண்டும் கேட்கவில்லை பதவி வேண்டும் கேட்கவில்லை ஒன்றை விட்டு விட்டு என்று சொல்லி காட்டவில்லை இரண்டு திராவிட கட்சிகளும் தூக்கி எறிய வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சியில தொண்டராக இருக்க வேண்டும் என்று வந்தேன் இந்த கட்சி எப்படி எல்லா தொண்டர்களுக்கும் ஒரு பொறுப்பு கொடுக்குதோ அதுபோல் எனக்கும் ஒரு பொறுப்பு கொடுத்திருக்கு பெரிய பொறுப்பு சின்ன பொறுப்பு கிடையாது மேடையின் மேடையின் மீது நீ இருக்கலாம் இவர்களுக்கு நான் சேவகம் செய்யக்கூடிய சேவகன் அதான் எங்கள் கட்சிக்கும் அடிப்படையில் உங்கள் கட்சிக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை வித்தியாசம் தரக்குடி எடப்பாடி பழனிசாமிகளுக்கு இதெல்லாம் தெரியாது அதனால அன்பு சகோதர சகோதரிகளை ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் தெளிவாக இருக்க வேண்டும் இரண்டு திராவிட கட்சிகளையும் ஒழித்து கட்ட வேண்டும் தெளிவா இருக்கணும் நம்ம சிந்தனையில எந்த விதமான தேக்கம் இருக்கக்கூடாது தெளிவாக இருக்க வேண்டும் தெளிவாக இருக்க வேண்டும் இரண்டு பேரையும் ஒழிச்சு கட்டணும் இரண்டு பேரும் நமக்கு பரம் எதிரிகள் என்ன திமுக வந்து கொள்ளையடிச்சு அவனுடைய கட்சிக்காக சொந்தக்காரங்க கிட்ட ஆடிட்டரை வச்சு சேர்த்து வைப்பான் இடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய சம்பந்தி மூலமா கொள்ளையடிச்சு அவர் ஒரிசால பீகார்ல ஜார்க்கண்ட்ல மைன்ஸ்ஸு சேர்த்து வச்சுப்பான் ரெண்டு பேருக்கு அடிப்படை விதியாசி அவ்வளோ மற்றபடி இந்த கட்சிக்கு பெரிய வித்தியாசம் எதுவும் இல்லை அதனால அன்பு சொந்தங்களே உங்களுடன் மறுபடியும் வைக்கக்கூடிய வேண்டுகோள் நாம் எல்லோரும் துடித்துக் கொண்டிருக்கின்றோம் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் இரண்டு இருபத்தி ஆறை தவிர வேறு ஒரு வாய்ப்பு இல்லை என்பது நம் எல்லோருடைய கருத்து